ரெண்டாயிரம் ரூபா தான் இருக்கு. கடைக்கு போய் இந்த ரெண்டாயிரம் ரூபாய்க்கு தான் ஜாமான் வாங்குவீங்க. அதை விட ஒரு ரூபா அதிகமாச்சு டோட்டல் ஃபேமிலி டேமேஜ் ஆகிடுங்க. Okay, follow me.
A few moments later.
டேய் மச்சான், ஒரு மூவாயிரம் ரூபா அந்த பணம் போட்டுரு. ஓகே.
எங்க கொண்டு வந்து நிறுத்திக்கிற பாத்தியா?
உனக்கு ஒரு ஹாப்பி நியூஸ்.
ஹாப்பி நியூஸ் என்னது என்னது?
நம்ம வீட்டு பக்கத்துல ஒரு மளிகை கடை இருக்குல்ல, அங்க பிரைஸ் கார்டு உரைச்சு ஒரு ரிமோட் கார் கிடைச்சிருக்கு.
காரா?
இந்த காரு வானத்திலே பறக்கும் தெரியுமா?
அவன் இன்னும் திருந்தல மாமா.
ஏய் விடு, பரவாயில்ல விடு, நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம் விடு.
ஹே, என்னாச்சு?
டெஸ்ட்ல ஃபெயில் ஆயிட்டாலாமா, அதான்.
அதுக்கேண்டி சிரிச்சிட்டு இருக்கா?
அவ அழுதுட்டு இருக்காங்க.
அட பாவிகளா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
என்னது, பொண்டாட்டி கோவமா இருக்கும்போது போய் டீ போட்டு கொடுன்னு கேட்டா மண்டை உடையுமா? வாங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏய், மாமனுக்கு ஒரு டீயை போடுறது ரியாக்ஷனே இல்லையே. எக்ஸ்பெரிமெண்ட் ஃபெயில்டு போட்டு.
ஐயோ போச்சே.
Experiment success. இந்த லேபிள் எதுக்கு வாங்கிட்டு வர சொன்னான்னு தெரியலையே. இந்த நீ கேட்ட லேபிள். ஆமா, எதுக்கு இது?
அது ஒரு முக்கியமான விஷயத்துக்கு, அதெல்லாம் உனக்கு தேவையில்ல, கிளம்பு.
எதுக்கு வாங்க சொல்லிருப்பா, போய் பாப்போம். என்ன பண்ணிட்டு இருக்கா?
அட ஒண்ணு இல்லைங்க, ஃப்ரிட்ஜில் வச்ச சட்னி சாம்பார்லாம் எப்ப வச்சேன்னு தெரியல, அதான் லேபிள் டேட் போட்டு ஒட்டிக்கலாம்னு வாங்கிட்டு வர சொன்னேன்.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போ.
இவனை விடக்கூடாது, இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.